கண்ணியத்திற்குரிய எல்லாமல்ல ஜல்லஷான உத்தாலாவின் நல்லடியார்களே மறுமையில் நாம் வெற்றி பெறுவதற்கு நபிகள் நாயகம் செல்ல அல்லாஹ் செல்லம் அவர்கள் பல்வேறு சிறந்த ஆலோசனைகளையும் வழிகாட்டுதலையும் நமக்கு வழங்கியிருக்கிறார்கள் அந்த ஆலோசனைகளிலே முக்கியமாக நபிகள் நாயகம் செல்லவா குலேசல்லம் அவர்கள் ஆன்மீகத்தில் நமக்கு ஏற்படக்கூடிய ஈடுபாடு ஒரு அளவோடு ஒரு எல்லையோடு இருக்க வேண்டும் அந்த எல்லைக்கு அதிகமாக நம்முடைய ஈடுபாடுகள் அமைந்தால் ஒட்டுமொத்தமாக ஒரு நேரத்தில் மார்க்கத்தை புறக்கணிக்கக்கூடிய நிலைமையில் நம்மை தள்ளிவிடும் என்பது நபிகள் நாயகம் சல்லாஹுலே செல்லம் அவர்கள் செய்த முக்கியமான எச்சரிக்கை வணக்கமாக இருந்தாலும் வழிபாடுகளாக இருந்தாலும் விக்கிர்கள் தஸ்பிகளாக இருந்தாலும் அதெல்லாம் அல்லாஹும் ரசூலும் நமக்கு எந்த அளவுக்கு செய்ய வேண்டும் என்று சொன்னார்களோ அதை விட அதிகப்படியாக செய்வதன் மூலமாக நம்ம மறுமையில் வெற்றி பெற முடியாமல் போய்விடும் நபிகள் நாயகம் சலல்லா அலே செல்லம் அவர்கள் சொன்னார்கள் இன்ன தீன யுசுருண் இந்த மார்க்கம் ரொம்ப லேசானது உலகத்தில் இருக்கிற மார்க்கங்களிலெல்லாம் இஸ்லாம்கிறது தான் கடைபிடிக்கிறதுக்கு ரொம்ப லேசானது வளைஞ்சு சாத்தீன் அகதும் இல்லா கலபகு யார் வந்து மார்க்கத்தை அவரே கஷ்டமாக ஆக்கி கொள்கிறாரோ மார்க்கம் சொல்லாத விஷயங்களை அவரை இழுத்து போட்டு செய்து கஷ்டமாக ஆக்கி கொள்கிறாரோ அவர் நிச்சயமாக தோற்று போய் விடுவார் நபிசல்ல மார்க்க லேசானது அதை கஷ்டமாக நீங்கள் தோற்று விடுவீர்கள் என்று நபிசல்லா அலை செல்லும் அவர்கள் எச்சரிக்கிறார்கள் இன்னொரு சந்தர்ப்பத்தில் சொன்னார்கள் ஹலக்கல் மார்க்கம் என்ற பெயரில் அதிகப்படியாக வரம்பு மீறி செய்யக்கூடியவர்கள் அழிந்து நாசமாகி விட்டார்கள் அவர்கள் அழிந்து போய்விட்டார்கள் ஈடுபாடு காட்டினோம் என்று சொன்னால் அவர்கள் அழிந்து விடுவார்கள் என்றும் நபிகள் நாயகம் செல்லல்லாஹுலே செல்லம் அவர்கள் நமக்கு சொல்லித் தருகிறார்கள் ஒரு சந்தர்ப்பத்தில் தங்களுடைய வீட்டிற்கு வருகிறார்கள் வரும் பொழுது ஆய்சாரா அவங்களோடு ஒரு அம்மா ஒரு பெண்மணியும் கூட அமர்ந்திருக்கிறார்கள் அப்ப ஆயிஷாவிடத்துல ரசூல் செல்லார செல்லும் கேட்கிறார்கள் இந்த அம்மா யாரு அப்ப ஆயிஷா ரயில் எல்லாகன் அவர்கள் சொல்லுகிறார்கள் அவங்களுடைய நிறைய இவங்களா இவங்க தான் ரொம்ப அதிகம் அதிகமாக தொழுவுறவங்களா சரி தெரியாது அவங்களுக்கு அப்படின்னு சொல்றாங்க அதான் அந்த அம்மா வந்து அந்த சமூகத்து பெண்கள் மத்தியில ரொம்ப தொழவு பொம்பளைன்னு பேர் வாங்கியிருக்கிறது எப்ப பார்த்தாலும் தொழுதுகிட்டே இருக்குவாங்க இந்த மாதிரியான ஒரு ஆளாச்சே அப்படின்னு சொன்ன உடனே நபிகள் நாயகம் செல்லா சொன்னாங்க மா நிறுத்து இந்த மாதிரி எல்லாம் வந்து ரொம்ப தொழுவு ஆளாகும் இவர் எப்போ பார்த்தாலும் நோம்பு வைக்கிற ஆளாகும் இவர் எப்போ பார்த்தாலும் தஸ்மி கைமா இருக்கிற ஆளாகும் எங்கிற மாதிரி எல்லாம் ஒருத்தர் பேர் வாங்கக்கூடாது ரசூல் செல்லா சொல்றாங்க மா நிறுத்து அலைக்கும் பிமா துத்தி கூண எதுக்கு முடியுமோ அதை செய்யுங்கள் எது உங்களுக்கு இயலுமோ அதை செய்யுங்கள் எதுக்கு நீங்கள் சக்தி பெற்று அதை செய்யுங்கள் மற்ற மற்ற கடமைகளை எல்லாம் புறக்கணித்து விட்டு நாங்கள் அல்லாவுக்காகவே எங்களை அர்ப்பணிக்கிறோம் என்று சொல்லி ஒரு எல்லையை மீறி விடாதீர்கள் என்று அதாவது அறிமுகப்படுத்தப்படுது அந்த வந்து அந்த பெண்ணை பத்தி எப்படி சொல்றாங்க கெட்ட செயல் செய்வதாக சொல்லல ரொம்ப பார்த்தாலும் தொழுக அப்படின்னு சொல்லப்படுது எப்போ பார்த்தாலும் தொழுகைங்கிறது மார்க்கத்தில் உள்ளது கிடையாது எதை தொழுவச் சொல்லி கடமையாக இருக்கோ அதை சொல்லுவோங்க எதை தொழுவுறது சொன்ன தாக்கி அதை அது மற்ற நேரத்தில் உங்களுக்கு நிறைய வேறு வேறு கடமைகள்லாம் இருக்கின்றன ஒரு ஆள் பார்த்து இவர் எப்போ பார்த்தாலும் தொழுவுறவர் என்கிற பேர் வாங்கிடக்கூடாது நாலு பேர் நம்மளை சொல்கிற அளவுக்கு வந்தால் நல்லதுன்னு நம்ம நினைக்கிறோம் நபிகள் நாயகம் செல்ல ஆலோசன் சொல்கிறாங்க அது நல்லது இல்லை அதே மாதிரி நசுல் செல்லாசன் உங்களுடைய காலத்தில் ஒரு அம்மா இருந்தாங்க ஹவுலா ஹவுலா என்ற பெயரில் ஒரு அம்மா இருந்தார்கள் நபிகள் நாயகம் சலல்லா அலிஸ்லம் அவங்கள்ட்ட வந்து அந்த அந்த பெண்ணை பற்றி பேசிக்கிட்டு இருக்கும் பொழுது சஹாபாக்கள்லாம் சொல்கிறாங்க அன்னஹாலா தனாமுல் லையில் அல்லாவுடைய தொகுதி உங்களுக்கு தெரியுமா ஹவுலான்னு ஒரு அம்மா இருக்கிறாங்களே அவங்க ராத்திரியெல்லாம் தூங்குறதே கிடையாது அந்த அம்மா இரவு பூரா முழிச்சு ஒரே தொழுகை இபாதத்து தான் இரவுல தூங்குறதே கிடையாது என்று சொல்லி நபிகள் நாயகம் செல்ல செல்லும் அவங்கள்ட்டையே இந்த அம்மாவை பற்றி புகழ்ந்து பேசுறாங்க சகா தூங்காம வேற என்ன பண்ணிட்டு இருக்காங்க வணக்க வழிபாடு செய்யறாங்க கெட்ட செயல் ஒண்ணு செய்யலை அப்படி இதே வார்த்தையை சொல்றாங்க முடியுமோ அதை செய்யுங்கள் எது உங்களுக்கு இயலுமோ அதை தூங்காம இருக்கிறது இயலாது இயலாம இருக்கும்போது இழுத்து போட்டு தான் செய்யணும் எவனாலையும் எாலையும் தூங்காமல் இருக்க முடியுமா முடியாது சாப்பிடாம இருக்க இயலுமா ரெஸ்ட் எடுக்க வேண்டிய குடும்பத்தில் ஈடுபட முடியாம ஈடுபடாம சொன்னா அவருக்கு சக்திக்கு மீறி செய்கிறாரு அவருக்கு அல்லாஹ் என்ன சக்தியை கொடுத்திருக்கிறானோ அதை தாண்டி அவர் செய்கிறார் இது நீங்க செய்யக்கூடாது உங்க சக்திக்கு உட்பட்டு செய்யணும் அர்த்தம் உங்களுக்கு இயல்பாக முடியணும் ஒரு மணி நேரம் ஒதுக்க முடியும் ஒரு கால் மணி நேரம் ஒதுக்க முடியும் ஒரு பத்து நிமிஷம் ஒதுக்க முடியும் இருபத்தி நாலு மணி நேரத்தை ஒதுக்க முடியுமா ஒதுக்க முடியாது ஒருத்தன் ஒதுக்குறான் என்று சொன்னால் அவன் சக்திக்கு மீறி இழுத்து போட்டு கொண்டு செய்கிறான் இதர சூசல்லாசன் கண்டிக்கிறாங்க கெட்ட செயலை கண்டிக்கிற மாதிரி நல்ல செயல் ஓவரா செய்வதையும் கண்டிக்கிறார்கள் இந்த மாதிரி ஓவரா செய்து நிறைய பேர் பார்த்துருக்குறோம் ஒரு துவக்க காலங்களில் இப்போ பார்த்தாலும் குரானும் கையும் அதுவும் இதுமாக இருக்கிறார்கள் இப்போ காணும் ஏன் அவங்க பொண்டாட்டியும் மறந்துட்டு பிள்ளைய மறந்துட்டு எல்லாத்தையும் மறந்துட்டு நாங்க மார்க்க மார்க்கு வந்தாங்களே அவங்களாம் இப்ப எங்கன்னு தேடி பாருங்க சீன் அவுட் ஏன் ஆகிடுறாங்க அதான் நடக்கும் ரெண்டு நாளைக்கு செய்வீங்க ஒரு வாரத்துக்கு செய்வீங்க ஒரு மாசம் செய்வீங்க அப்புறம் வீட்டுல பிரச்சனை அது இது பல விஷயங்கள் வரும் உமாடி இதுக்கு நம்ம போகவே கூடாது ஏன் சீரா வந்துகிட்டு இருக்கிறாள் இருந்துகிட்டு இருக்கிறாங்க யாரெல்லாம் சீராக நடக்கிறார்களோ மனைவியும் கவனித்துக்கொண்டு கொண்டு வியாபாரத்தை கவனித்துக் கொண்டு தொழிலையும் கவனித்துக் கொண்டு அல்லாவுடைய கடமையும் செய்து கொண்டு ஒரு லிமிட்டுக்கு தூங்கி கொண்டு தூங்க வேண்டிய தூங்கி முடிக்க வேண்டிய முடித்து மற்ற மற்ற கடமைகளை செய்தவங்க எல்லாம் நீங்க பாருங்க அதே மாதிரி இருந்துகிட்டே இருப்பாங்க அதே கொள்கை பிடிப்போட அதே ஈடுபாட்டோட அதே மார்க்க அதே நீங்க நிறைய பார்க்கலாம் யார் ஒவ்வொரு வந்து இப்படி நிக்கிறாங்கன்னு வைங்க பள்ளி வாசலுக்கு வந்தா ஊட்டுக்க போறது இல்லை பத்து நாளைக்கு தான் அப்படி இருப்பாரு ஒரு மாசம் தான் இருப்பாரு அப்புறம் பள்ளிவாசல் அவருக்கு வெறுக்க போயிடும் பள்ளி வாசல் என்றாலே வெறுப்பு கூடியதாக தள்ளிடும் அப்ப நபிகள் நாயகம் அவர்கள் இது மாதிரியான ஒரு போங்கு இருக்க கூடாது என்பதில் ரொம்ப கூடுதலாக கவனம் செலுத்துறாங்க எந்த அளவுக்கு மாயிரி சலல்லாஹுலே செல்லம் பைனி அஹது இரண்டு காரியங்களை ரசூல்லாட்ட கொண்டே காட்டி இந்த இரண்டில் எதையாவது ஒன்றை தேர்ந்தெடுங்கள் என்று சொல்லப்பட்டால் அவங்கள்ட்ட போய் இரண்டு காரியங்களை சொல்லி இந்த ரெண்டு இருக்கு இதை வேண்டால் நீங்க ஒரு உரிமையை ஒரு விருப்பத்தை கொடுப்பானே ஆனால் ரெண்டும் இது கொஞ்சம் லேசா இருக்கு இது கொஞ்சம் கஷ்டமா இருக்குது ரெண்டு காரியத்தை கொடுத்து ரசூல் அல்லா கேட்குறான் அல்லது நம்மளே கேட்குறோம் சமுதாயமே கேட்குது இந்த இரண்டில் ஒன்றை தேர்ந்தெடுத்துக் கொள்ளுங்கள் ரசூல்லாத பாக்குறாங்க அகதுகுமா ஐஸ்வர மின்னலாக ஒன்று வந்து இன்னொன்று விட லேசா இருக்குது இப்ப செல்லம் அவர்கள் என்ன செய்வாங்களா ஒரு சந்தர்ப்பத்திலையும் அந்த கஷ்டத்தை தேர்ந்தெடுக்க மாட்டாங்களாம் ஓ இது அஞ்சு ரூபாய் இது பத்து ரூபாய் அஞ்சு ரூபாய் கொடுங்க இப்படிதான் ரசூல்லா தேர்ந்தெடுப்பாங்க ரெண்டு ரகத்து வேணாலும் சொல்லுவாங்க நாலு ரகத்து வேணாலும் சொல்லுவாங்க அப்படின்னு ஒரு சலுகை கொடுக்கப்பட்டால் இதுல எது லேசுன்னு பார்ப்பாங்க ரெண்டு தான் லேசு ரெண்டும் தேர்ந்தெடுத்துக்குவாங்க அப்ப ரசூல் சல்லா அலை செல்லம் அவர்கள் எந்த ஒரு விஷயத்திற்கு உங்களுக்கு ரெண்டும் சமம் என்று சொல்லப்படுமையானால் இதை செஞ்சாலும் அதே நன்மை அதை செஞ்சாலும் அதே நன்மை என்று சொல்லப்பட்டு ரெண்டு காரியத்தை முன் வச்சு ஒன்று லேசாகவும் ஒன்று கஷ்டமாகவும் இருந்தால் ரசூல் சல்லா அலை செல்லம் அவர்கள் இல்ல தார ஐசரகுமா ரெண்டில் எது லேசோ அதை தேர்ந்தெடுப்பார்கள் ரெண்டுல எது ரொம்ப லேசா இருக்கு அதை என்ன ரெண்டு ஒண்ணு தானே இதை வேண்டாலும் செய்யுங்க அதை வேண்டாலும் செய்யுங்க ரெண்டு சாமம் நம்ம எதை தேர்ந்தெடுக்கணு துன்யாவில் மட்டும் எதை தேர்ந்தெடுக்கிறிய உலக விஷயத்தில் மட்டும் நம்ம எதை தேர்ந்தெடுக்கிறோம் ஒரு பொருள் இருக்குது ரெண்டு சமமான பொருள் ஒன்று அஞ்சு ரூபா ஒன்று ஆறு ரூபா ஒரே மாதிரி உள்ளது தான் எந்த வித்தியாசமும் இல்லை அஞ்சு ரூபாய் தானே கொடுப்பீங்க அஞ்சு ரூபாய்க்கு அதே தரத்தில் ஒன்று கிடைக்கும் போது இங்கே ரூபாய்க்கு நீங்கள் போய் தேர்ந்தெடுக்கிறீங்க ஒரு ரூபா அதிகம் நினைப்பீங்கல்ல அப்போ நீங்கள் இந்த இதுக்கே இந்த கூலி கிடைக்கும்னா நீங்கள் அதைப்படி செய்கிறீங்க இதை செய்தாலே லேசானது செய்தாலேயே அந்த கஷ்டமானதை செய்ததற்கான கூலி உங்களுக்கு கிடைக்கும் என்றால் எதுக்கு கஷ்டம் அரிசனால நீங்க சுமக்க வேண்டும் அந்த கஷ்டத்துக்கு கூலி கூட கிடைச்சா நீங்க சுமக்கலாம் இதுக்கும் அதே பரிசு தான் இதுக்கும் அதே பரிசு தான் எது வேணும் எது லேசுன்னு பாருங்க லேசு தந்துட்டு போங்க அப்ப நபிகள் நாயகம் சல்லாஹ் அலிசல்லம் அவர்கள்ட்ட சமமான அந்தஸ்தில் உள்ள இரண்டு காரியங்களை கொடுக்கப்பட்டு ஏதாவது ஒன்றை தேர்ந்தெடுங்கள் என்று சொல்லப்படுமையானால் இல்லத்தார் ஐசரகுமா லேசானதை தான் தேர்வு செய்வார்கள் கஷ்டமானதை தேர்வு செய்ய மாட்டார்கள் இதுதான் நமக்கு வர வேண்டும் எந்த ஒரு காரியத்தை செய்கிறதா இருந்தாலும் நம்முடைய எந்த கடமைகளை பாதிக்காத நம்ம என்ன நினைக்கிறோம் நம்ம அல்லாம நம்புகிறோம் நம்முடைய அமல்கள் போதாது நம்ம செய்கிற வணக்க வழிபாடுகள் வந்து அல்லாவ திருப்தி படுறதுக்கு பத்தாது அவன் எவ்வளவோ நமக்கு தந்திருக்கிறான் அப்படின்ட்டு நீங்கள் செய்ய ஆரம்பிச்சிங்கன்னா இருபத்தி நாலு மணி நேரம் போதாது அல்லாஹ் நமக்கு தந்திருப்பதற்கு நீங்கள் நன்றி கடன் செலுத்தின இறங்கின முடியுமா முடிய முடியாது ஏன் அவன் தந்தது அவ்வளவு இருக்கிறது அல்லாஹ் நமக்கு என்னவெல்லாம் தந்திருக்கான் என்ற கணக்கு பார்த்து நாங்க இதுக்கெல்லாம் நன்றி கடன் செலுத்த போறோம் சொன்னா இருபத்தி நாலு மணி நேரம் வணங்கினா கூட அதுக்கு போதுமா போதாது நீங்க மூச்சை இழுத்து விடுறீங்களே ஒரு மூச்சை இழுக்கிறதுக்கு ஒரு சுபகான் விடுறதுக்கு ஒரு சுபகான் அல்ல சொன்னீங்கன்னா இருபத்தி நாலு மணி நேரம் சுபகான் அல்லான்னு சொல்லிட்டு இருக்கணும் அதை மூச்சு விடுறதுக்கு தான் நன்றி கடன் செலுத்து மற்றதுக்கெல்லாம் இருபத்தி நாலு மணி நேரம் சுபகானலா சொல்லிட்டு இருந்தீங்கன்னு சொன்னா அது எதுக்கு தான் சொல்லியிருக்கிறீங்க இதுக்கு மட்டும்தான் செஞ்சிருக்கிறீங்க மற்றதுக்கெல்லாம் பார்த்ததுக்கு பிடிச்சதுக்கு கேட்டதுக்கு திண்டதுக்கு நடந்ததுக்கு மற்றதுக்கெல்லாம் மற்றதுக்கெல்லாம் ஒன்றும் செய்யலை அப்ப நம்ம என்னத்தை தான் நீங்க செஞ்சாலும் அவனுக்கு எவ்வளவு செய்யணுமோ அவ்வளவு செய்ய முடியாது அல்லா தந்திருப்பதற்கு எவ்வளவு செய்யணும் அவன் தந்திருப்பதற்கு செய்வதாக இருந்தால் நம்ம இருபத்தி நாலு மணி நேரத்துக்கு போல ரெண்டாயிரத்தி நானூறு மணி நேரம் இருந்தாலும் அவன் செய்த நியமத்துகளுக்கு நம்மால் சரியான முறையில் செய்ய முடியாது அப்ப எதனால நம்ம அல்லாஹ் என்ன செய்யறான் அடைய நான் தந்ததுக்கெல்லாம் செய்யணும்னா அழிஞ்சு போயிருவீங்களா நான் சொன்னதை செய்ய போதுன்ற அல்ல திருப்தி அடைஞ்சுக்கிறான் அல்ல என்ன பண்றான் நம்முடைய அற்பமான அமல்கள் அவன் திருப்தி அடைஞ்சி நான் எவ்வளவு தந்திருக்கிறனோ அதுக்கு உன்னால் நன்றி செலுத்த இயலாது ஆனால் இவ்வளவு செய்ய போதும் உன்னை நான் தானே படைச்சிருக்கிறேன் உன்னுடைய பலவீனம் எனக்கு தெரியும்ல நீ இவ்வளவு செஞ்சாலே நான் அவ்வளவு கூறியதை எடுத்துக்கிறேன் ரசூல் செல்லால் விளக்குறாங்க இன்னல் அபுத இல்லைக்குள் அக்களத்தை அகமதுஹா ஒரு மனுஷன் வயிறு புடைக்க சாப்பிட்றான் வகை வகையாக பரப்பி வச்சுக்கிட்டு எல்லாத்தையும் என்ன செய்யறான் வயிறு முட்ட அளவு சாப்பிட்றான் இதுக்கு வந்து என்ன அந்த சாப்பாடுக்கு எவ்வளோ காசு கொடுக்கணும் நம்ம வீட்ல செஞ்சால் விட்டுருங்க வெளியில போய் சாப்பிட்டா அந்த மாதிரி சாப்பாட்டுக்கு ஒரு ஐநூறுரூவா கொடுத்தாலும் சாப்பிட முடியாது அந்த மாதிரி சாப்பாடை சாப்பிட்டுப்பட்டு அல்லாவுக்கு என்ன செஞ்சால் போதுமா அலகம் தில்லைனா போதுமா இந்த சாப்பாட்டுக்கு அலகம் போதுமா அப்படியே நம்ம சாப்பிட சாப்பிட்டதுக்கு வந்து அலகம் தில்லா எல்லா போகணும் அல்லாவுக்கு இது போதும் முடாங்கிற அல்லா அல்லா நம்மகிட்ட எதிர்பார்க்குற எவ்வளோன்னு பார்த்தீங்களா இதுக்கு கரெக்டாக கணக்கு பண்ணி வாங்கினா பருக்கைக்கு ஒரு அலகம் தில்லா போட்டால் கூட எங்கே போய் நிற்கும் அல்ல அப்படி போடலை வயிறு புடைக்க சாப்பிட்டு விட்டு ஒரு அல்கம்தி இல்லா சொல்லு அது அவனுக்கு போதும் அல்ல என்ன செய்யறான் ஆஹ் நன்றி செலுத்திட்டேன் இது நன்றியே இல்லை நம்ம செய்யறது ஒரு நன்றியும் கிடையாது அந்த சாப்பாட்டுக்கும் நம்ம கொடுத்ததுக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை அல்ல என்ன செய்யறான்னு கேட்டா சின்னதுல வந்து அவன் திருத்தி அடைந்து கொள்கிறான் நம்ம அமலை கொண்டு யாரும் சொர்க்கத்துக்கு போவையில் அதை புரிஞ்சுக்கணும் நம்ம என்ன நினைக்கிறோம் நிறைய செஞ்சு அப்படி சொர்க்கத்து போயிடலாம் அமலுக்கெல்லாம் கரெக்டாக மார்க் போட்டால் என்ன கிடைக்கும்னா அஞ்சு மார்க் கூட கிடைக்காது இருபத்தி நாலு மணி நேரம் நீ அமல் செஞ்சா கூட அதுக்கு கரெக்டாக மார்க் போகிறத என்ன தர இதுக்காண்டு காலகாலம் உங்களை சொக்க தூக்கி வைப்பாங்களா நீங்கள் வந்து ஒரு பத்து வருஷம் தொழுதுக்காக வேண்டி உங்களுக்கு தரக்கூடிய அந்த பரிசுக்கும் அதுக்கு சம்மந்தப்படுத்தி பார்த்தா என்ன கிடைக்கும் மாதத்துக்கு ஒரு இடத்து சம்பளத்துக்கு வேலை செய்கிற ரெண்டாயிரம் ரூபா தான் தர்றான் அது மாதிரி அல்ல ஒரு ரெண்டாயிரம் ரூபா கணக்கு பண்ணி தந்தால் என்ன தர வேண்டியிருக்கும் உனக்கு நீ பத்து வருஷம் தொழுதுக்கு இருபது வருஷம் நோம்பு வச்சதுக்கு என்ன தரணும் ஒரு மாதம் ஒரு மூவாயிரம் ரூபா கணக்கு பண்ணி இந்த எடுத்துக்கடான்னு சொன்னால் ஒரு ரெண்டு நாளைக்கு சொர்க்கத்தில் இருக்கலாம் அவ்வளோதான் நம்ம செய்யற அமலுக்கு தரம் தானே செய்யலாம் ரெண்டு நாளைக்கு சொர்க்கத்துலேருந்து ஓடு அப்ப நம்ம அமலுக்கா சொர்க்கம் கிடைக்கிது ரசுசுல்லாம லைன் யுதுகீல அகதன் அமலுகுள் சென்னான் எந்த ஒரு மனுஷனையும் அவனுடைய அமல் சொர்க்கத்தில் சேர்க்காது நம்முடைய அமலுக்கு கரெக்டாக கணக்கு போட்டா கரெக்டாக கணக்கு போட்டால் சொர்க்கத்தில் சேர்க்காது சஹா பாக்கள் நாங்க நாங்கள் அறை குறையாக எங்களுக்கு வேண்டாம் எங்க அம்மாவை கொண்டு போக முடியாம இருக்கலாம் உங்களுக்கு மானு கேட்கறாங்க சகாபாக்கள் கேட்கறாங்க நீங்க கூட உங்க அம்மாவை கொண்டு சொல்றது போவையாலாதா சார் ரசூலாட்ட போய் கேட்கறாங்க ஆமா நானும் தான் நான் என்ன செய்யறேன் நான் செஞ்சது மட்டும் எனக்கு போதுமா நான் செஞ்ச அம்மாவுக்கு கூட சொந்தத்தில் ஒன்று சேர்க்கப்பட்டாது பத்தாது அப்ப ரசூல் செல்லா சொல்ல நானும் தான் இல்லா எத்த கம்மதன் எல்லாக பேர் அவன் அருளால் அவன் என்னை போர்த்தி கொண்டாலே தவிர நம்ம நிலைமை அதுதான் என் அமலை கொண்டு சொர்க்கத்துக்கு போக இயலாது அப்படின்னா என்ன அர்த்தம் அவன் மாதிரி சும்மா ரெண்டு ரகம் தொழுவதுக்கு ஒரு பத்து ரூபா தரலாம் உலக கணக்கு பண்ணி பண்ணி பார்த்தீங்கன்னா அரை மணி நேரத்துக்கு என்ன செய்யலாம் ஒரு இருபது ரூபா தரலாம் ஒரு நூறு ரூபா கூட தரலாம் அவன் என்ன செய்யறான் நூறு லட்ச ரூபா தர்றான் அவன் சும்மா போட்டு தள்ளுறான் அவன் பாடு மார்க்க போட்டு நினைக்கிறான் அப்ப நம்ம அமலுக்கு உரிய கணக்கு பண்ணி அவன் தருவது இல்லை அவன் தாறுமாற கணக்கு போட்டு வச்சுக்கிற காரணத்தினால அவன் சொன்னதை செய்ய அது போதும் அப்போ எதில் கவனமாக இருக்க வேண்டும் என்றால் இந்த மார்க்கத்தில் நம்ம எந்த இடத்துல சிரிப்பாகிறோம் பத்தலை அல்லாஹ் சொன்னது போதலை அல்லாஹ்வுடைய ரசூல் சொன்னது போதலை சில சுண்ணத்தான தொழுகைகள் இருக்கிறது அதோடு நிறுத்திக்கணுமா இல்லையா இதெல்லாம் பார்த்தாதுங்க அந்த தொழுகை இருக்கு இந்த தொழுகை இருக்கு இந்த தொழுகை இருக்குன்னு நீ பாட்டுக்கு சேர்த்தேன்னு வை அப்ப நீ என்ன பண்ற உன் அமலை கொண்டு போகலான்னு நினைக்கிறேன் அல்லாவும் ரசூலும் உன்னை சொல்லி தந்து இதை கொண்டு போயிடலான்னு சொல்றாங்கன்னு அதோடு நிறுத்திட்டு போ அதுக்கு மேற்கொண்டு புதுசு புதுசா உண்டாக்கி பத்தாது நூலுது நீ பாட்டுக்கு வையே உனே சொர்க்கத்தில் சேர்க்க பத்தாது அப்ப இதை ரசூல் சல்லா அலிசல்ல அவர்கள் முக்கியமான ஒரு பாடமாக பல சந்தர்ப்பங்கள்ல சகாபாக்களுக்கு எச்சரிக்கை பண்றதை பார்க்குறோம் இப்படிலாம் பண்றாங்க நமக்கெல்லாம் தெரியும் அபுதர்தா அவர்களுடைய ஹதீஸ் பல முறை கேட்டுக்கிறோம் அபுதர்தா அவர்கள் அவர்களோடு சேர்த்து ரசூல் சல்லா அலிஸ்லம் அவர்கள் சல்மான் பாரசி இணைத்து விட்டிருந்தார்கள் சல்மான் பாரசி வெளியூர்ல இருந்து வந்த அகதி ஒரு மதீனாவை சேர்ந்த ஒரு ஆள் வெளியூரில் வந்த ஒரு ஆளை மதீனாவை சேர்ந்த ஒரு ஆள் சேர்த்து விட்டுருவாங்க தங்குறதுக்கு வர இடமில்லை இல்லையா ஒரு அகதியை வந்து நீங்கள் இவரை ஏற்றுக்கிருங்க நீங்கள் இவரை ஏற்றுக்கிருங்க நீங்கள் இவரை ஏற்றுக்கிருங்கன்னு ஜாயிண்ட் பண்ணுவாங்க சல்மான் பார்சி என்பவரை அவர் ஈரான்லேருந்து வந்தவர் அகதியாக வந்தவர் அவரை அபுத்தருதாவோட கோர்த்து விட்டு நீங்கள் ரெண்டு பேரும் சகோதரர்களாக இருந்துக்கிடுங்க அப்படி சொல்லிட்டாங்கன்னா அந்த வீட்டிலே தங்கியிருப்பாங்க சொத்துல பாதையை கொடுத்துருவாங்க ட்ரெஸ்ஸில் பாதையை கொடுத்துருவாங்க தொழில பாதையை கொடுத்துருவாங்க இருக்கிற பாயி சகோதரர் எல்லாத்திலையும் சொல்லிட்டாங்க இப்படியான ஒரு நிலைமை ஏற்படுத்தி இருந்தாங்க பாரசி அபுதர் வீட்டில் இருக்கிறார் ஒரு நாள் போனா அவர் அபுதர் காண மனைவி தான் இருக்கிறாங்க மனைவியை பார்த்தா ரொம்ப ஒரு வேலைவட்டி செய்யும் போது அணியக்கூடிய ஒரு சாதாரண ஒரு ஆடை அணிந்து கொண்டிருக்கிறார்கள் பார்த்தா ஒரு என்னமோ உலகத்தை வெறுத்து அந்த மாதிரியான ஒரு கோலத்தில் இருக்கிறாங்க ஏ அந்த மாதிரி இருக்கிற என்னுடைய கணவருக்கு எந்த ஒரு தேவையும் என்னுடைய கணவருக்கு எந்த தேவையும் நான் எதுக்கு ஆடை இணைஞ்சு அலங்காரமா இருக்கணும் என் புருஷனுக்கு ஒண்ணுமே தேவையில்லை என்ன அவர் பண்றாரு ராத்திரி வணங்குறாரு பகல் புறா நோம்பு எப்ப பார்த்தாலும் நோம்புங்கிறாரு ராத்திரிக்கெல்லாம் தக்விட்டு தொழுகுறாரு பொண்டாட்டின்னு ஒருத்தன் இருக்கிறாங்கிறது மறந்துடுறாரு அப்புறம் என்னத்துக்காக நான் வந்து அலங்கரிசி நிற்கணும் அப்படின்னு சொல்லி அந்த அம்மா சொல்றாங்க அப்ப இவர் என்ன செய்யறாரு வெயிட் பண்றாரு அபுத்தர் தான் வந்துட்டார் அந்த பெண்ணுடைய கணவர் வீட்டுக்கு வர்றாரு வந்த உடனே நான் சாப்பிடுங்க நோம்பா இருந்தாலும் சாப்பிடு இழுத்து வச்சு உட்கார்ந்து நீ சாப்பிட்டு நான் சாப்பிடுவேன் அப்படின்னு சொல்லி நோம்பு வச்சு இவரே சாப்பிட வைக்கிறாரு இவர் நொந்து போய் இந்த மாதிரி ஆளை சேர்த்து விட்டாங்களேன்னு சொல்லி நொந்து போய் இவரும் சாப்பிட்றாரு ராத்திரி உடனே என்ன செய்யறாரு கவனிக்கிறார் இதுக்கு முன்னாடி சல்மான் பார்த்து இன்னைக்கு வந்ததுனால என்ன செய்யறாரு இவர் என்னதான் பண்றாரு பார்க்கணும்னு முடிச்சுக்கிட்டே இருக்காரு இவர் படுத்தவனு அல்லாஹ் தக்பீர் கேட்ட போறாரு பிடிச்சி இழுத்து சட்டை பிடிச்சி இழுத்து படுத்துமார் தொழுவனு பேசாம போட்டு தூங்கு தொழு மாட்டேங்கிறாரு படுத்துட்டு கொஞ்ச நேரம் சரி இவர் தூங்கி இருப்பார் நினைச்சு மரம் எந்திரிக்கிறாரு மறுபடியும் சட்டை படுப்பு சமார் விட மாட்டேங்கிறாரு இப்படியே திரும்ப திரும்ப அவர் போது திரும்ப திரும்ப பிடிச்சி இழுத்து தூங்க வச்சு போடுறாரு சுபுக்கு கொஞ்சம் நேரம் இருக்குது அப்போ எழுப்பி இப்போ ரெண்டு பேரும் தொழுவோம் அப்படின்னு சொல்லி சுபுக்கு கொஞ்ச நேரம் இருக்கும்போது எழுப்பி ரெண்டு பேரும் சரி தொழுகிறாங்க தொழுது சுமூக தொழகி பள்ளி ஆசலுக்கு போகிறாங்க ரசூர் சொல்லம் அவங்கள்ட்ட போறாங்க போய் என்ன செய்கிறாரு இவரே கம்ப்ளைண்ட் பண்ணுறாரு நீங்கள் ஒரு ஆளை சேர்த்து விட்டீங்க அவர் நீங்கள் நோம்பையும் கருத்து விட்டாரு ராத்துக்கு எவ்வளோ தொழுது இருப்பேன் தொழுகையும் கருத்து விட்டாரு அப்படின்னு சொல்லி அவர் கம்ப்ளைண்ட் பண்ணுறாங்க அப்போ சல்மான் பாரிசு என்ன செய்யறாரு நல்லா நல்லாவோட இந்த மாதிரி பண்ணாரு பொண்டாட்டிக்கு செய்கிற கடமை ஒரு ஒழுங்காக செய்கிறது இல்லை தூங்குறதுல கண்ணுக்கு செய்கிற கடமையும் செய்கிறது இல்லை இதுக்கு நான் அந்த அறிவுரை தான் நான் சொன்னேன் அப்படின்னு சொன்ன உடனே ரசூல் அணிஞ்சாங்க சதக்க சல்மான் சல்மான் கரெக்டாக செஞ்சுருக்கிறாரு என்ன தொழுக தொழுகுன்னு பொண்டாட்டியை மறந்துட்டு என்ன தொழுகங்கிறேன் நோம்பு நோம்புன்னு சொல்லி மனைவியை மறந்துட்டு குடும்பத்தை மறந்துட்டு என்னப்பா நோம்பு அப்படின்னு சொல்லி ரசூல் சல்லா அலிஸ்லம் அவர்கள் இவர் நோம்பை முறுக்கி வச்சிருக்கிறாரு நபிலான நோம்பை அது கூட பரவாயில்லை நல்லதுங்கிறாங்க அவர் செஞ்சது கரெக்டு எப்போ பார்த்தாலும் ஒருத்தர் நோம்பாளியாக இருக்கக்கூடாது இரவு புறான் நின்று தொழுதுகிட்டு இருக்கக்கூடாது என்று சொல்லி இவர் செஞ்சது தான் சரின்னு சொல்லி ரசூல் சல்லா அலிஸ்லம் அவர்கள் தங்களுடைய அறிவுரை மூலமாக விளக்குகிறார் அப்போ என்ன வழங்கிறேன்னு அளவு மார்க்கத்தில் போதும் என்று சொல்லப்பட்ட நீங்க ஓவரா போயிடக்கூடாது போதும் மார்க்கம் சொல்லியிருக்கா அட அல்லாவே போதுன்ற போங்க யாருக்கு செய்யணும் அவனே போதும் அப்புறம் யாரை போய் திருப்பி விடுத்து போறீங்க எவனுக்கு இந்த தொழுகை எவனுக்கு இந்த நோன்பு எவனுக்கு இந்த வணக்கம் அவனுக்கு அவன் எவ்வளவு போதும் என்கிறான் அவ்வளவுதான் நீ போதும்டால் நான் மேற்கொண்டு வருவேன் அவனுக்கு கோபம் தான் வரும் நான் தான் போதும் சொல்லிக்கலாம் அப்புறம் என்ன அதுக்கு மேற்கொண்டு நீ செய்யற அதிக பிரசங்கித்தன எதுக்கு இப்படித்தான் நல்லா எடுத்துக்கிறான் அப்துல்லாஹிப் அமர்வுடல் ஆசுன்னு ஒரு சஹாபி அவர் என்ன செய்கிறார் அப்போ தான் கல்யாணம் ஆகுது கல்யாணம் ஆனவன அங்கே இருந்து கம்ப்ளைண்ட் வருது எப்போ பார்த்தாலும் ஒரு தொழுது இருக்கிறாரு எப்போ பார்த்தாலும் நோம்பு வச்சுட்டு இருக்கிறாரு புது பொண்டாட்டி இருந்து கூட அவர் அந்த மாதிரி கவனிக்க மாட்டேங்கிறாரு இதை கேள்விப்பட்ட சுற்றுலா உடனே கூப்பிட கூட விட்டுருக்கலாம் நேரம் வீட்டுக்க போயிடுறாங்க என்னப்பா உன்னை பற்றி கம்ப்ளைண்ட் வருது என்ன கம்ப்ளைண்ட் வேறு தப்பு தவறு செஞ்சுட்டார் கம்ப்ளைண்ட்டா இதுதான் கம்ப்ளைண்ட் உன்னை பற்றி கம்ப்ளைண்ட் வந்து ராத்திரி பூரா நின்று வணங்குறியாமல பகலெல்லாம் இப்போ பார்த்தாலும் நோம்பா இருக்கிறியாமல ஆமாம் அப்படி தான் செய்கிறேன் அப்படி செய்யாதே மூணு நாளைக்கு வை நோம்பு போதும் மாசத்துக்கு மூணு நோம்பு வை போதும்பா அதுக்கு மேலே எதுக்கு நீ வைக்கிற புட்டிவாதம் பிடிக்கிற இல்லை நான் வச்சு தான் தீர்வேன் எனக்கு சக்தி இருக்குது அப்புறம் சொல்ல சொல்றாங்க கொஞ்சம் கொஞ்சமா சொல்லிட்டு வர்றாங்க சரி கடைசியா வைக்க நினைக்கிறியா தாவூது நபி வச்ச மாதிரி ஒரு நாள் விட்டு ஒரு நாள் வை டெய்லி வச்சிடாத இதுதான் அதிகபட்சம் மூணு நாள் வச்சா சிறந்தது போதும் நீ நோம்புலயே உனக்கு ரொம்ப ஆர்வம் இருக்குதா நீ என்ன செய்யணும் ஒரு நாள் வை ஒரு நாள் விடு ஒரு நாள் வை ஒரு நாள் விடு இது தாவூத நபி வச்ச நோம்பு இதை தாண்டி நீ வைக்கக்கூடாது அப்படிங்கிறாங்க அது மாதிரி இரவுல தூங்குறியா தொழுவுறியா தொழுவு தூங்கவும் செய் மனைவி செய்கிற கடமையும் செய் செஞ்சுட்டு தொழும் சொல்கிறாங்க வயசான காலத்தில் இந்த இபுனு உமர் சொல்கிறாரு இப்போ சுருளா சொன்னாங்க அப்போ கேட்காம போயிட்டேன் அவங்கள்ட்ட ஒரு வாக்குறுதியை கொடுத்து விட்டேன் ஒரு நாள் விட்டு ஒரு நாள் நோம்பு வைக்கிறேன் அதை வைக்க நான் படுற பாடு எனக்கு தான் இப்போ தெரியுது முட்டியலை மூணு நாள்னு சொன்னாங்களே நான் கேட்டுருக்க கூடாதா எப்போ சொல்கிறாரு வயசான காலத்தில் அப்துல்லா அப்டின்னு அமரு சொல்றாரு நல்லா தானே ரசூல்லா சொன்னாங்க போய் நம்ம உறுதிமொழி கொடுத்துட்டோமே ஒரு நாட்டு ஒரு சிரமப்படுறேன் அழகா சொன்னாங்க போயிட்டேன் என்று பிற்காலத்துல இவர் வந்து கஷ்டப்பட கவலைப்படுறாரு மூணு நாள் போதும் சொன்னாங்களே நல்லா தானே சொன்னாங்க அப்ப இப்படி எல்லாம் ரசூர் செல்லாசல் அவர்கள் வரம்பு மீறக்கூடியவர்களை மார்க்கம் என்ற பெயரில் வரம்பு மீறக்கூடியவர்களை கண்டித்து இருக்கிற காட்சி நம்ம பார்க்குறோம் பள்ளிவாசலில் மூன்று பேர் வர்றாங்க ஆயிஷான ஆகி இருக்கிறாங்க அவங்கள்ட்ட கேட்குறாங்க ரசுல்லாவுடைய வணக்கம்லாம் எப்படி என்ன சொல்றாங்க என்ன ரசுல்லா வருவாங்க ரெண்டாயிரம் சொல்லுவாங்க இப்படி தூங்குவாங்க சாப்பிடுவாங்க இப்படி இப்படி சொல்ற சாதாரணமா சொல்றாங்க இதை கேட்ட மூணு பேருக்கு இவ்வளவுதானா நம்ம என்ன ரசுல்லான்னு பெருசாக இப்போ பார்த்தாலும் பள்ளி ஆசல ஆளுமா இருப்பாங்கன்னு பார்த்தா ரொம்ப கம்மியாக சொல்கிறாங்களே எப்போ பார்த்தாலும் நோம்பாளியாக இருப்பாங்கன்னு ரிப்ளை கிடைக்கும்னு பார்த்தா நோம்ப வைப்பாங்க வைக்காம இருந்தாலும் இருப்பாங்கன்னு சாதாரணமாக சொல்கிறாங்களே இது பத்தலையே இப்போ ரசூல் நம்ம நிறைய செய்வாங்கன்னு நினச்சிட்டு வர்றோம் ஆயுஷா நாய் சொல்றதை பார்த்தா சும்மா சாதாரண நம்ம கம்மியான அமலா இருக்குதே அப்படின்னு நினைத்து கொண்டு அப்புறம் அவங்களே மூணு பேர் பேசிக்கிறாங்க என்ன பேசிக்கிறாங்க ரசூல்லா அவங்கள்டைய முன்பாவத்தெல்லாம் எல்லாம் மன்னிச்சுட்டான் பின்பாவத்தையெல்லாம் மன்னிச்சிட்டான் ஒன்றும் செய்யாட்டா கூட சொல்கிறதுக்கு போயிடலாம் நம்ம அப்படியா அதனால நம்ம கூட தான் செய்யணும் இவ்வளோன்னு சொல்லிக்கிட்டு ரசுல் சொல்லா அலை சிலத்து அமல் இதுதான் தெரிஞ்சுக்கிட்டு இந்த மூணு பேர் என்ன செய்யறாங்க ஒரு புதுசாக ஒரு வாதம் வைக்கிறாங்க என்ன வாதம் ரசூல்லா உயர்ந்தாள் அல்லாவுடைய ஹபீபு அவங்க என்ன செஞ்சாலும் நல்லா பொருத்தி கொள்வான் கம்மியா செஞ்சாலும் நல்லா கொடுத்துருவான் பாவங்களே எல்லாத்தையும் மன்னிச்சு நம்ம அப்படி ஆளா அதனால நம்ம ரசூர்ல அளவுக்கு செய்யக்கூடாது கூட செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆள் நான் கல்யாணம் பண்ண ராத்திரி ராத்திரிபுறம் வணக்கம் தான் ஒரு இளைஞர் அவர் இன்னொரு ஆள் சொல்றாரு நான் டெய்லி நோன்புதாங்கிறாரு இன்னொரு ஆள் என்ன செய்யறாரு நான் ராத்திரி புறா வணங்குவேன்ங்கிறாரு கல்யாணம் பண்ண மாட்டேன் ராத்திரி புறம் வணங்குவேன் டெய்லி நோம்பு வைப்பேன் இப்படி மூணு பேர் மூணு விஷயமா முடிவெடுக்கிறாங்க எடுக்கிறாங்க ரசூர்ல வந்துட்டாங்க யாரு பாது இந்த மாதிரி பேசிட்டாள் யாரு கூட்டு வாங்க முடியும் வரையும் நீங்க அது நான் ஆனால் அக்ஷாக்கும் இல்லா உங்களை விட நான் அல்லாவை ரொம்ப பயப்படுறேன் அல்லாவுடைய பயம் இல்லாத நினைச்சுக்கிட்டு நீ உன்னை விட நான் அல்லாவை அதிகம் பயப்படுகிறேன் ஆனாலும் நான் தொழுகிறேன் தூங்கவும் செய்கிறேன் நோன்பு வைக்கவும் செய்கிறேன் நோன்பு வைக்காமலும் இருக்கிறேன் குடும்ப மனைவி மக்களோட குடும்பம் நடத்தவும் செய்கிறேன் நடத்தாம இருக்கிறேன் இதுதான் என்னுடைய வழிமுறை பொமன் ரகிபான் சுண்ணத்தி பொலைசமின்னி என்னுடைய இந்த வழிமுறையை எவன் புறக்கணித்தாலும் அவன் என்னை சேர்ந்தவன் இல்லை வணக்கம்கிற பேர்ல செஞ்சால் நான் செஞ்சது அளவு அதிகம் மேக்சிமம் அதுதான் அதை நீ தாண்டக்கூடாது என்று ரிசூல் செல்லாசல்மம் அவர்கள் என்னை சேர்ந்தவன் இல்லைங்கிற அளவுக்கு கடுமையான எச்சரிக்கையை செய்கிறார்கள் எனவே நம்ம அமல்களில் தொடர்ச்சியாக நம்ம போக வேண்டும் என்று சொன்னால் மதிப்பிடணும் இது உணர்ச்சி நம்ம செய்ய முடியுமா இவ்வளோ போதுமா அவ்வளோ போதும் மார்க்கிறது சொல்லியிருக்கல அப்படின்னு நம்ம செயல்பட்டோமே ஆனால் இந்த அமல் சீராக தொடர்ச்சியாக ஒரே மாதிரியாக நம்முடைய தள்ளாத வயசு வரைக்கும் அது நம்மிடத்தில் இருக்கக்கூடியதாக அமைந்திருக்கும் இந்த ஒரு அடிப்படையை மறுமையில் வெற்றி பெறுவதற்கு ரசூல் சல்லா அலுவலம் சொன்ன இந்த ஆலோசனையை ஏற்று நடக்கக்கூடிய நன்மக்களாக அல்ல ஆக்கி அனுப்பிடுவாங்க